அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வலா உத்வான இல்லா அலல் ஸாலிமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா அல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய இந்த ஷரியத் சட்டங்கள் ஃபிக்ஹ் வகுப்பில் இஸ்லாம் பெண்களை கொடுமைப்படுத்துகிறதா, அடிமைகளாக வைக்கிறதா என்பதை குறித்து சில விஷயங்களை பார்க்கலாம். இஸ்லாத்துக்கு எதிராக மேற்கொள்ளப்படும் பிரச்சாரத்திலே இஸ்லாத்தை விட்டு மக்களை தூரமாக்குவதற்காக இஸ்லாத்தில், இஸ்லாமிய மார்க்கத்தில் பெண்களை அடிமைகளாக வைக்கிறார்கள், பெண்கள் மீது பல கொடுமைகள் செய்கிறார்கள், பெண்களுக்கு அவர்கள் பிடித்த வாழ்க்கையை, சுதந்திரமான ஒரு வாழ்க்கை வாழ விடாத ஒரு மார்க்கம் தான் இந்த இஸ்லாம் என்றெல்லாம் இந்த இஸ்லாத்துக்கு எதிராக பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களும் சரி, அது மிஷினரிஸ் இருக்கட்டும் அல்லது ஃபெமினிசம் என்று பெண்மையை குறித்து பேசக்கூடிய மக்களும் சரி, இப்படி இஸ்லாத்துக்கு எதிராக பொய் பிரச்சாரம் செய்வதை பார்க்கிறோம். அன்பார்வர்களே, இந்த பொய் பிரச்சாரத்தில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்வதற்கு இஸ்லாம் பெண்களுக்கு தந்த உரிமைகள் என்ன, பெண்கள் குறித்து இஸ்லாம் என்ன சொல்கிறது, இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டங்கள் பெண்களுடைய நன்மைக்காகவா இல்லையா என்றெல்லாம் நாம் சிந்தித்து பார்த்தால் இந்த புரோபகண்டா, இந்த பொய் பிரச்சாரத்துக்கான பதில் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஏற்கனவே நாம் ஹிஜாப் தொடர்பாக பேசியிருக்கிறோம். ஹிஜாபுடைய சட்டத்தையும் என்ன செய்வார்கள் இஸ்லாம் பாருங்கள், எப்படி பெண்கள் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, அப்படி போனால் பர்தாவோடு தான் போக வேண்டும் என்றெல்லாம் எப்படி சிரமப்படுத்துகிறது, பெண்களை கொடுமைப்படுத்துகிறது என்று ஹிஜாபுடைய சட்டத்தையும் இதே கோணத்தில் தான் பேசுவார்கள். ஆனால் ஹிஜாபுடைய சட்டம் ஏன் அவசியம் என்பதை குறித்து நாம் பேசினோம். அது சிரமமான ஒரு விஷயம் என்று யாராவது சொன்னால், ஆண்கள் தவறு செய்யாமல் இருக்க பெண்கள் ஏன் சிரமப்பட்டு ஹிஜாப் எல்லாம் செய்ய வேண்டும், ஹிஜாப் அணிவதெல்லாம் மிக சிரமமான காரியம், பெண்களை இப்படி சிரமப்படுத்தக்கூடாது என்று சொன்னால், அன்பானவர்களே, சில பெண்களை உலகத்தில் சில நாடுகளில் உள்ள சில குறிப்பிட்ட கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடிய சில பெண்களை நீங்கள் கையெல்லாம் மறைக்கும் விதமாக தான் ஆடை அணிய வேண்டும், கால்களை எல்லாம் மறைக்கும் விதமாக தான் ஆடை அணிய வேண்டும். பர்தா கூட கிடையாது. ப்ராப்பர் ட்ரெஸ், இந்தியன்ஸ் எப்படி ஆடை அணிவார்களோ நாகரீகமான ஒரு ஆடை, அந்த ஆடை அணிய வேண்டும். புர்கா கூட கிடையாது, ஹிஜாப் கூட கிடையாது, ஆடை மாத்திரம்தான். ஆனால் ஆடை இப்படி இப்படி இருக்க வேண்டும், இந்த ஷோல்டர் எல்லாம் தெரியக்கூடாது, ஒரு தாவணி போட வேண்டும் என்று சொன்னாலே என்ன செய்வார்கள் சில பெண்கள்? இதெல்லாம் மிக சிரமமான காரியம், நீங்கள் இப்படியெல்லாம் பெண்களை சிரமப்படுத்தக்கூடாது, நாங்கள் டி ஷர்ட்டும் இது தெரியும் விதமான டி ஷர்ட் அல்லது ஷார்ட்ஸ் இதுதான் போடுவோம், நீங்கள் இப்படியெல்லாம் சிரமப்படுத்தக்கூடாது என்று இங்கு எதை புர்ஹா அல்லாமல் ஹிஜாப் அல்லாமல் முஸ்லிம் பெண்களும் சரி முஸ்லிம் அல்லாத பெண்களும் சரி எந்த ஆடையை நாகரிகமான ஆடையாக அணிகிறார்களோ அந்த ஆடை கூட தான் பல பெண்களுக்கு சிரமம். அவர்கள் நினைப்பார்கள் அது சிரமம் என்று. ஆக இது ஒரு கிரைட்டீரியா கிடையாது. பெண்கள் யாராவது இதெல்லாம் சிரமமான சட்டம் என்று சொல்வது கிரைட்டீரியா கிடையாது. பிராக்டிக்கல் வாழ்க்கையில் அது உண்மையில் சிரமமானதா? அந்த சட்டம் பெண்களுக்காக அமல்படுத்த முடியுமான சட்டமா என்பதை சில பெண்கள் சொல்வதை வைத்து நாம் என்ன செய்யக்கூடாது, பார்க்கக்கூடாது. அந்த விதத்தில் ஹிஜாபை எதிர்த்து சில பேர் பேசும் பொழுது இது கொடுமைப்படுத்தக்கூடிய விஷயம், எப்படி ஒரு பெண்ணால் எப்போதும் ஹிஜாப் செய்து வெளியே போக முடியும், இதெல்லாம் மிக சிரமமான காரியம் என்று சில பேர் பேசுவார்கள். அப்படி பார்த்த நாகரிகமான ஆடையை கூட சில பெண்கள் என்ன செய்வார்கள், இதெல்லாம் சிரமமான காரியம், இதெல்லாம் போடுவது, அதை கட்டாயப்படுத்துவது நீங்கள் பெண்களை அடிமை ஆக்கக்கூடிய ஒரு செயல், சுதந்திரமாக ஆடை அணியட்டும் என்று இன்னும் சின்ன சின்ன ஆடைகள் அணியக்கூடிய பெண்கள் நாகரிகமான ஆடை அணிந்துதான் வெளியே வர வேண்டும் என்று சொன்னால் அதை கூட கொடுமைப்படுத்துவது, அடிமைப்படுத்துவது என்று சொல்வார்களா இல்லையா? ஆக சில பேர் சொல்வதை நாம் கண்டுகொள்ளக் கூடாது. அது ஒரு அளவுகோல் கிடையாது. பர்தா அணிவது, பர்தாவோடு வாழ்வது என்பது சாத்தியம்தான். மேலும் அது கொடுமைப்படுத்துவது கிடையாது என்பதற்கு பர்தாவை பேணக்கூடிய பெண்கள் மிகப்பெரிய ஆதாரம். அவர்கள் பர்தா அணிகிறார்கள், சந்தோஷமான சுகமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆக இது சாத்தியமான ஒரு சட்டம் தான். மேலும் அதில் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது என்றெல்லாம் நாம் ஏற்கனவே பேசியிருக்கிறோம். அதே போல்தான் அன்பார்ந்தவர்களே, இஸ்லாம் என்ன சொல்கிறது? பெண்கள் வீட்டில் தான் இருக்க வேண்டும், தேவை இல்லாமல் வீட்டை விட்டு என்ன செய்யக்கூடாது, வெளியேறக்கூடாது. அதே போல சம்பாதிப்பது என்பது பெண்ணுடைய பொறுப்பல்ல, அது ஆண்களுடைய பொறுப்பு. الرجال قوامون على النساء بما فضل الله بعضهم على بعض وبما أنفقوا من أموالهم. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? பெண்கள் மீது ஆண்களை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொறுப்பாளர்களாக ஆக்கியிருக்கிறான். அவர்கள் தான் செலவு செய்வார்கள் பெண்களுக்கு. ஆக சம்பாதிப்பது ஆண்களுடைய பொறுப்பு, பெண்களுடைய பொறுப்பு அல்ல. ஆக பெண்கள் வெளியே போகக்கூடாது. ஆம், ஒரு பெண் வீட்டை விட்டு வெளியேறி சம்பாதிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கிறாள், வீட்டை விட்டு வெளியே போய் சம்பாதித்தால் தான் உண்டு என்கிற ஒரு நிர்பந்தத்தில் இருக்கிறாள் என்று சொன்னால், ஆம், நிச்சயமாக அந்த பெண்ணுக்கு தன்னுடைய ஹிஜாபை பேணி பாதுகாப்பதோடு சம்பாதிக்க முடியுமானால் அவர்கள் நிச்சயமாக போய் சம்பாதிக்கலாம், தடை கிடையாது. தேவையில்லாமல் வீட்டை விட்டு வெளியேறாதீர்கள், சுற்றி திரியாதீர்கள் என்றுதான் அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆனிலே. தேவைப்பட்டால் வெளியேறலாம். ஆக பெண்கள் வேலை செய்யக்கூடாது என்கிற ஒரு சட்டத்தை சொன்னால் பாருங்கள், பெண்களை எப்படி அடிமைத்தனமாக வைக்கிறார்கள், கொடுமைப்படுத்துகிறார்கள். பெண்களுக்கு ஒரு சுதந்திரம் கிடையாது, பெண்களுக்கு ஒரு சுய முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சுதந்திரம் இஸ்லாம் தருவதில்லை என்றெல்லாம் பேசுவார்கள். ஆனால் இஸ்லாம் என்ன சொல்கிறது? கஷ்டப்பட்டு சம்பாதிப்பது இதெல்லாம் ஆண்களுடைய பொறுப்பு. பெண்கள் அந்த டென்ஷனை எடுத்துக்கொள்ளக் கூடாது. பெண்கள் வீட்டை பராமரிப்பது, வீட்டில் உள்ள பொறுப்புகளை செய்தாலே பெரிய விஷயம். வீட்டில் உள்ள வேலைகளையும் பார்த்துக் கொண்டு வெளியே போய் சம்பாதிக்கக்கூடிய வேலையும் செய்தால் இது பெண்களுடைய சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். அது அவர்களுக்கு தான் சிரமம். எந்த பெண்கள் வீட்டு வேலைகளையும் பார்த்து கொண்டு வெளியே போய் சம்பாதிக்கக்கூடிய வேலைகளை செய்கிறார்களோ அவர்களிடத்தில் கேட்டு பாருங்கள், எவ்வளவு அவர்கள் ஸ்ட்ரகிள் செய்வார்கள் வாழ்க்கையிலே என்று. ஆக இரண்டு இரண்டு பொறுப்பை தராமல் இஸ்லாம் என்ன சொல்கிறது? வீட்டை பராமரிப்பது, வீட்டை பார்த்துக் கொள்வது பெண்ணுடைய பொறுப்பு, வீட்டை விட்டு வெளியே போய் சம்பாதிப்பது ஆணுடைய பொறுப்பு. இப்படி வாழ்ந்தாலும் சுகமாக வாழ முடியும் எல்லோரும். ஆக பெண்களுடைய நல்லதுக்காக தான் இஸ்லாம் இந்த சட்டத்தை சொல்கிறது. அகைன் பெண்களை நீ வீட்டில் தான் இருக்க வேண்டும், வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது என்று கொடுமைப்படுத்தும் விதமாக கிடையாது. ஜெயில் மாதிரி வீட்டில் அந்த பெண்களை அடைக்க வேண்டும் என்பதற்காக கிடையாது. ஆக வீட்டை விட்டு பெண் தேவை வேலை என்று சொன்னால் வெளியே போகலாம், ஹிஜாபோடு போக வேண்டும். அடிப்படையில் பெண்கள் வீட்டை விட்டு வெளியேறி சம்பாதிக்க கூடாது. தேவைப்பட்டால் போய் சம்பாதிக்கலாம், ஆனால் ஹிஜாபோடு. இதைதான் இஸ்லாம் சொல்கிறது. அதே போல பெண்களுக்கு கல்வி தரக்கூடாது அப்படியும் இஸ்லாம் எங்கும் சொன்னதில்லை. பெண்களும் கல்வியை தேடி போகலாம், படிக்கலாம், ஆனால் ஹிஜாபை பேணி என்ன செய்ய வேண்டும்? பள்ளிக்கூடத்தில் படித்தாலும் சரி, கல்லூரியில் படித்தாலும் சரி, ஆண்களோடு சேர்ந்து படிக்காமல் பெண்களோடு படிப்பது, பெண்கள் பள்ளிக்கூடம், பெண்கள் கல்லூரி என்று பெண்களோடு படிப்பது என்று ஹிஜாபுடைய சட்டங்களை பேணி நடந்து எவ்வளவு படித்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் நல்லது. ஆக படிக்க கூடாது என்றும் இஸ்லாம் சொல்லவில்லை, படிக்கலாம், ஆனால் ஹிஜாப் சட்டத்தோடு படிக்க வேண்டும். ஆம், பெண்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடாது. ஆட்சி அதிகாரம் ஒரு நாட்டை நடத்துவது என்கிற பொறுப்புகளில் பெண்கள் இருக்கக்கூடாது என்று இஸ்லாம் சொல்கிறது. இது என்ன கிடையாது, பெண்களுடைய உரிமையை பறிப்பது கிடையாது. அதுவும் பெண்களுடைய பாதுகாப்புக்காக தான். அந்த பொறுப்புகளில் இருந்தால் எப்போதும் ஆண்களோடு அதிகமாக பேசக்கூடிய தேவைகள் ஏற்படும். பெரிய ஒரு அதிகாரியா இருந்து ஆண்களோடு பேசாமல் தன்னுடைய வேலைகள் செய்வது என்று சொன்னால் அது சாத்தியம் கிடையாது.
அதே போல அந்த குறிப்பாக பெரிய பெரிய போஸ்டிங்கள் ஒரு ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு இடத்தில் இருந்தால் குறிப்பாக அவர்களுக்கு பல நேரங்களில் ரிஸ்கும் ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்தில் பெண்களை போடக்கூடாது என்பதற்காக தான் இஸ்லாம் இத்தகைய சட்டங்களை சொல்கிறது. இது எல்லாமே சுத்தி வளைத்து ஒரே பாயிண்ட் தான் அன்பானவர்களே. அது ஹிஜாபுடைய சட்டமாக இருக்கட்டும், பெண்கள் தனியாக போகக்கூடாது, பெண்கள் ஒரு அரசாங்கம் நடத்தக்கூடிய ஒரு இடத்தில், ஆட்சி செய்யக்கூடிய ஒரு இடத்தில் எல்லாம் பெண்கள் இருக்கக்கூடாது, சம்பாதிப்பதற்காக அடிப்படையில் பெண்கள் போகக்கூடாது, எல்லாமே பெண்களுடைய பாதுகாப்புக்காக தான், வேறு எந்த ஒரு விஷயமும் கிடையாது. பெண்களுடைய பாதுகாப்பு. ஆக பெண்களுடைய நன்மைக்காக தான் இஸ்லாம் இந்த சட்டங்களை சொல்கிறதை தவிர பெண்களை கஷ்டப்படுத்த வேண்டும், கொடுமைப்படுத்த வேண்டும் என்பது கிடையாது. அதற்கு மிகப்பெரிய சாட்சி இந்த சட்டங்களை பேணி நடக்கக்கூடிய பெண்கள் சந்தோஷமாக தான் இருக்கிறார்கள். இதுதான் மிகப்பெரிய சான்று, இது கொடுமைப்படுத்துவது கிடையாது என்பதற்கு. சரி, அடுத்ததாக பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, இதுக்கு நேர்மாறாக இஸ்லாத்துக்கு எதிராக பிரச்சாரம் செய்கிறார்களே பெண்களை இஸ்லாம் கொடுமைப்படுத்துவதாக, நபிகள் நாயகம் நபியாக்கப்பட்டு குர்ஆனை எடுத்து மக்களுக்கு சொல்லி குர்ஆனுடைய சட்டங்களை எல்லாம் சொல்லி இஸ்லாத்தை பரப்பினார்களே, அந்த காலத்தில் பெண்கள் எப்படி நடத்தப்பட்டார்கள் உலக அளவிலே என்று நீங்களும் ரிசர்ச் செய்து பாருங்கள். இந்தியாவில் பெண்களுடைய நிலை என்ன? ஒரு 15 நூற்றாண்டு முன்பாக அரபு தேசத்தில் பெண்களுடைய நிலை என்ன? இன்று முன்னேறிய நாடுகளாக கருதப்படுகின்ற அந்த ஐரோப்பிய நாடுகளில் 15 நூற்றாண்டுகள் முன்பு பெண்களுடைய நிலை என்ன, எப்படி பெண்களை நடத்தி வந்தார்கள் என்று நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். பல நாடுகளில் அல்லது பொதுவாகவே உலகத்தில் எல்லா இடங்களிலும் 15 நூற்றாண்டு முன்பு, 20 நூற்றாண்டு முன்பெல்லாம் பெண்களை பெண்களாக மனிதர்களாக கூட அவர்கள் மதிக்கவில்லை. ஆணுக்கு துணை பெண், லைஃப் பார்ட்னர், பெண்களுக்கும் இந்த உரிமைகள் உண்டு என்றெல்லாம் அந்த காலத்தில் யாரும் நினைச்சவில்லை, பேசவில்லை. மாறாக இந்தியாவிலும் சரி, இந்தியா அல்லாத மற்ற நாடுகளிலும் சரி, பெண்களுக்கு அடிப்படை உரிமைகள் கூட கொடுக்கப்படாத ஒரு நிலை பல இடங்களில் பரவலாக இருந்தது. பெண்களுடைய ஒரு அடிப்படை உரிமை தன்னுடைய உடலை மறைத்துக் கொள்வது. ஆனால் இந்த அடிப்படை உரிமை கூட இல்லாமல் மேலாடை அணியக்கூடாது என்கிற சட்டங்கள் இருந்ததா இல்லையா பல இடங்களில்? கீழ் ஜாதி மேல் ஜாதி என்கிற அந்த சண்டையில் கீழ் ஜாதி உள்ள பெண்கள் மேலாடை அணியக்கூடாது, கணவன் இறந்து விட்டால் ஒரு பெண் தன்னை தானே மாய்த்துக் கொள்ள வேண்டும் என்கிற சட்டம் இருந்ததா இல்லையா? அமல்படுத்தப்பட்டதா இல்லையா? உயிர் வாழ்வதற்கான அடிப்படை ரைட்ஸ் கூட பெண்களுக்கு கொடுக்கப்படவில்லையா பல இடங்களிலே?
அந்த காலத்தில் அரபு தேசம் என்று எடுத்துக்கொண்டால் பெண் பிள்ளைகளை உயிரோடு புதைத்து விடுவார்கள். இவளை வளர்த்து என்ன பிரயோஜனம், சம்பாதித்து தரமாட்டாள், நகை நட்டு போட்டு நாம் தான் திருமணம் முடித்து வர வைக்க வேண்டும் என்று சொல்லி என்ன செய்வார்கள்? பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்த பிறகு ஓரளவுக்கு வளர்ந்த பிறகு கூட எப்படி அது காட்டு மிராண்டித்தனமாக செய்வார்கள் நமக்கு தெரியாது. கற்பனையில் கூட நமக்கு அந்த விஷயம் வருவதில்லை. ஆனால் அவர்கள் உயிரோடு புதைத்து விடுபவர்களாக இருந்திருக்கிறார்கள். பரவலாக பெண்களுக்கு சொத்தின் உரிமை என்பது கிடையாது. சமீப காலங்களில் தான் சட்டத்திட்டங்களை மாற்றி பெண்களுக்கு உரிமை என்றெல்லாம் கொண்டு வந்தார்கள். சில நூற்றாண்டுகள் முன்பு பார்த்தால் பரவலாக இந்தியாவும் சரி இந்தியாவுக்கு வெளியும் சரி பெண்களுக்கு சொத்துரிமை கிடையாது. சரியா? சொத்துரிமை கிடையாது. ஆட்சி அதிகாரத்தில் அவர்களும் இடம் தரமாட்டார்கள். வாழக்கூடிய உரிமை பல இடங்களில் கொடுக்கப்படவில்லை பெண்களுக்கு. தன்னுடைய மானத்தை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய உரிமை கூட கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு காலம்தான் ஒரு 15 நூற்றாண்டுகள் முன்பு அல்லது சமீப நூற்றாண்டுகள் வரை கூட பல இடங்களில் இருந்தது. இதற்கு மத்தியில் இஸ்லாம் வந்து பெண்களுக்கு என்னென்ன உரிமைகள் தருகிறது என்பதை சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், அன்பார்ந்தவர்களே, அடிப்படையில் ஒரு பெண் பிள்ளை பிறந்தால் அல்லாஹ் அதை குர்ஆனிலே நற்செய்தி என்று சொல்கிறான். பெண் பிள்ளையுடைய பிறப்பை பாரமாக பார்க்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் முதலாவதாக என்ன சிந்தனையை தருகிறான்? பெண் பிள்ளை பிறப்பது ஒரு நற்செய்தி. ஆக குர்ஆனுடைய 16வது அத்தியாயத்தின் 58வது வசனம், 16-58 அல்லாஹ் சொல்கிறான், வஇதா புஷ்ஷிர அஹதுஹும் பில் உன்சா, பெண் பிள்ளை பிறந்து விட்டது என்று நற்செய்தி அவர்களுக்கு சொல்லப்படும் பொழுது, அந்த காலத்தில் அரபு தேசத்திலே வல்ல வஜ்ஹுஹு முஸ்வத்தன் வஹுவ கதீம், கோபமாக இருக்கும் நிலையில் அவருடைய முகமே அந்த செய்தியால் கருத்து போய்விடும். அல்லாஹ் அந்த காலத்தில் இருந்த நிலையை நமக்கு வர்ணிக்கிறான். ஆனால் அல்லாஹ் சொன்ன வார்த்தை என்ன? பெண் குழந்தை பிறந்து விட்டது என்று நற்செய்தி சொல்லப்பட்டால். குர்ஆனில் பெண்கள் என்கிற ஒரு தனி சூறாவே உண்டு, அன்னிசா, பெண்கள் ஒரு அத்தியாயத்தின் பெயர். அதில் பெண்கள் தொடர்பான பல சட்டங்களை அல்லாஹ் சொல்கிறான். பெண் குழந்தை பிறந்தால் அதை பாரமாக பார்க்க கூடாது என்பதற்காக நபிகள் நாயகம் ஹதீஸிலே சொன்னார்கள், யாருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெண் பிள்ளைகள் கொடுத்து அந்த பெண் பிள்ளைகளை சிறந்த விதத்தில் வளர்த்து அவர்களுக்கு நல்ல ஒழுக்கங்களை எல்லாம் சொல்லிக் கொடுத்து அந்த பெண் பிள்ளைகள் வளர்ந்த பிறகு அந்த பெண் பிள்ளைகளுக்கு நல்ல இடத்தில் திருமணம் முடித்து கொடுத்தால் அவருக்கு சொர்க்கம் உண்டு என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்செய்தி சொல்லியிருக்கிறார். பெண் பிள்ளைகளை வளர்த்தாலும் சரி, அதே போல ஹதீசுகளிலே தங்கை, அக்கா, தங்கச்சி என்று இருந்து அவர்களை வளர்த்து அவர்களுக்காக உழைத்து அவர்களுக்கு நல்ல இடத்தில் திருமணம் முடித்து கொடுத்தாலும் அவர்களுக்கு சொர்க்கம் உண்டு என்று நற்செய்தி சொன்னார்கள்.
பெண் பிள்ளைகள் பிறந்தால் அவர்கள் நரகத்தை விட்டு நம்மை பாதுகாக்கக்கூடிய கேடயமாக, நரக நெருப்பை விட்டு நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு திரையாக, கேடயமாக செயல்படுவார்கள் என்று நபிகள் நாயகம் ஹதீஸிலே சொல்கிறார்கள். ஆக பெண் பிள்ளைகள் பிறந்தால் அதை பாரமாக பார்ப்பதற்கு பதிலாக பெண் பிள்ளை பிறந்தது பெரிய அல்லாஹ்வுடைய ஒரு கிஃப்ட் என்று பார்க்க வேண்டும் என்பதற்கு பாருங்கள் அல்லாஹ் என்னென்ன நற்செய்திகளை சொல்லியிருக்கிறான். அடுத்து வளர்க்கும் பொழுது நல்ல விதத்தில் வளர்க்க வேண்டும், அதை குறித்து ஹதீஸ் சொன்னோம். அவர்களை வளர்த்த பிறகு அவர்கள் திருமணம் முடிக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜில் வந்து நிற்கிறார்கள் என்று சொன்னால், இன்று கூட ஒரு கல்ச்சர் என்ன, பெண் பிள்ளை இடத்தில் சம்மதமே கேட்க மாட்டார்கள் இல்லையா? அவள் இடத்தில் என்ன சம்மதம், நாம் கட்டி கொடுக்கக்கூடிய இடத்தில் வாயை மூடி போய் திருமணம் செய்ய வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாடு பல இடத்தில் இருக்கிறது இல்லையா? பல முஸ்லிம்களிடத்தில் இந்த நிலைப்பாடு இருக்கிறது. ஆனால் இஸ்லாம் என்ன சொல்கிறது? பெண்ணுடைய அனுமதி இல்லாமல் திருமணம் பிக்ஸ் பண்ணவே கூடாது, திருமணமே ஆகாது. ஆக அந்த திருமணம் என்கிற விஷயத்தில் அது மிக முக்கியமான ஒரு முடிவு, வாழ்க்கையின் மிக முக்கியமான ஒரு முடிவு. அதில் பெண்ணுடைய சம்மதம் கேட்காமல் அந்த முடிவை பேரண்ட்ஸ் எடுக்கக்கூடாது, பேரண்ட்ஸ்க்கு அந்த உரிமை இல்லை. ஆக நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஏற்கனவே திருமணம் முடித்து டிவோர்ஸ் ஆன அல்லது விதவையாக இருக்கக்கூடிய பெண்ணாக இருந்தாலும் சரி, அல்லது திருமணமே முடிக்காத கன்னி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த பெண்ணுடைய அனுமதி இல்லாமல் சம்மதம் இல்லாமல் திருமணம் முடிக்க முடியாது என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். கன்னி பெண்ணிடத்தில் எப்படி சம்மதம் கேட்பது யார சொல்லலாம்? அந்த கன்னி பெண்கள் கூச்சப்படுவார்களா இல்லையா? தந்தை வந்து என்னம்மா உனக்கு இந்த உறவு பிடிக்குமா என்று கேட்டால் வாய் திறந்து சொல்ல கூச்சப்படுவார்களா இல்லையா? ஆக சஹாபாக்கள் நபி தோழர்கள் கேட்டார்கள், அந்த பெண்ணுடைய சம்மதத்தை எப்படி கேட்பது யார சொல்லலாம்? நபிகள் நாயகம் சொன்னார்கள், இஸ்னுஹா சுமாதுஹா. தந்தை வந்து கேட்கும் பொழுது அந்த பெண் மௌனமாக இருந்தாலே அது சம்மதம், மௌனம் தான் சம்மதம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பாருங்கள், திருமணத்தில் பெண்ணுடைய சம்மதம் எவ்வளவு முக்கியம் என்பதை இஸ்லாம் சொல்கிறது. இஸ்லாம் கொடுமைப்படுத்துகிறதா அல்லது மக்கள் கொடுமைப்படுத்துகிறார்களா பெண்களுக்கு உரிமைகளை தராமல்? இஸ்லாம் ஒவ்வொரு கட்டத்திலும் பெண்களுக்கான உரிமைகளை தருகிறது. பெண்களுடைய உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய மார்க்கம் இது இஸ்லாம், கொடுமைப்படுத்தக்கூடிய மார்க்கம் அல்ல ஒருபோதும். திருமணம் முடித்த பிறகு மனைவியாக அவள் இருக்கும் பொழுது இஸ்லாம் மனைவிக்கும் என்ன செய்கிறது? உரிமைகள் தருகிறது. இன்று கூட இஸ்லாத்தை பின்பற்றுகின்ற மக்கள் என்று சொல்லக்கூடிய பல முஸ்லிம்களுடைய வீடுகளில் கூட மனைவிக்கு என்ன செய்வதில்லை, மனைவியுடைய அந்தஸ்தை கொடுப்பதில்லை. இது வேலைக்காரி மாதிரி நினைப்பார்கள். வீட்டில் ஒரு முடிவு எடுக்கும் பொழுது மனைவிடத்தில் ஆலோசனை எல்லாம் செய்ய மாட்டார்கள். வந்து ஏதாவது சொன்னாலும் நீ எல்லாம் வாய் திறக்க கூடாது என்கிற ஒரு நிலைப்பாடு பல இடத்தில் இருக்கிறது. ஆனால் இது ஒருபோதும் இஸ்லாம் நமக்கு சொல்லி தந்த வழிமுறை கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தில் மிக சிறந்தவர், மாமனிதர், அறிவு என்று எடுத்துக்கொண்டாலும் மிகப்பெரிய அறிவாளி, பயபக்தி என்று எடுத்துக்கொண்டாலும் மிகப்பெரிய பயபக்தி உள்ளவர், எல்லா விதத்திலும் சிறந்தவராக இருந்தும் கூட நபிகள் நாயகம் என்ன செய்திருக்கிறார் தன்னுடைய வாழ்க்கையில்? அவருடைய மனைவிமார்கள் ஏதாவது ஆலோசனை தந்தால் அந்த இடத்தில் அந்த ஆலோசனை மிக சிறந்த ஆலோசனையாக இருந்தால் அதை நபிகள் நாயகம் ஏற்றுக்கொள்வார்கள், அதை நடைமுறைப்படுத்துவார்கள். அப்படிதான் ஒரு முறை நபிகள் நாயகம் தன்னுடைய தோழர்களை அழைத்துக் கொண்டு மக்காவுக்கு சென்றிருந்தார்கள், உம்ரா செய்வதற்காக, உம்ரா என்கிற அந்த வணக்கத்தை செய்வதற்காக. ஆனால் மக்காவில் உள்ள மக்கள் நபிகள் நாயகம் அவர்களை, நபி தோழர்களை அனுமதிக்கவில்லை, தடுத்து விட்டார்கள். இல்லை, நீங்கள் உம்ரா செய்யக்கூடாது, ரிட்டர்ன் மதீனா போய்விடுங்கள், அடுத்த வருடம் வாருங்கள், அனுமதி தருகிறோம், மக்காவுக்குள் என்டர் ஆவதற்கான அனுமதி அடுத்த வருடம் தரும், இந்த வருடம் கிடையாது என்று மறுத்து விட்டார்கள். பல விதத்தில் பேசி பார்த்தார்கள். ஆனால் இறுதி வரை அந்த மக்கத்து மக்கள் நபிகள் நாயகம் அவர்களை உள்ளே வருவதற்காக அனுமதிக்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு கட்டத்தில் மக்கத்து மக்களோடு நபிகள் நாயகம் சில ஒப்பந்தங்களை எழுதிவிட்டு, இப்போதான் உம்ரா செய்ய முடியவில்லையே, உம்ரா செய்ய முடியாமல் இப்படி ரிட்டர்ன் போனால் ஒரு கொண்டு வந்த ஆடு அதை அறுத்து பலியிட வேண்டும், அல்லாஹ்வுக்காக குர்பானி என்று சொல்லுவோம், குர்பானி கொடுத்து போக வேண்டும். ஆக நபிகள் நாயகம் சொன்னார்கள், சரி குர்பானி கொடுத்து விடுங்கள், மதீனாவுக்கு புறப்படலாம் என்று சொன்னால் நபித்தோழர்கள் உம்ரா செய்ய வேண்டும் என்று பேர் ஆர்வத்தோடு வந்தவர்கள். ஆக ஆடுகளை அறுத்து விட்டு புறப்படுவதற்கு அவர்கள் மன ரீதியாக மன அளவில் தயாரில்லை. நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஆடுகளை அறுத்து விடுங்கள், புறப்படலாம். ஆனால் நபித்தோழர்கள் யாரும் நபிகள் நாயகம் சொன்ன பிறகு எழுந்து போகவில்லை, குர்பானி கொடுப்பதற்கு போகவில்லை. நபிகள் நாயகம் அவர்களுக்கு கோபம் வந்தது. நான் ஆடுகளை அறுத்து விட்டு குர்பானி கொடுத்து போகலாம் என்று சொல்கிறேன், நீங்கள் என்னுடைய பேச்சை கேட்காமல் இருக்கிறீர்களே என்று ரசூல் அவர்கள் கோபப்படும் பொழுது அந்த பயணத்தில் நபியுடைய ஒரு மனைவி அநேகமாக உம்மு சலமா அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் நபியிடத்தில் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அவர்கள் ஒரு கவலையில், மனக்கவலையில் இருக்கிறார்கள், உம்ரா செய்ய வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு வந்து செய்ய முடியாமல் போகிறோம் என்கிற கவலையில், அதற்காக நீங்கள் சொன்ன உடனே அவர்கள் எழுந்து போகவில்லை, நீங்கள் போய் நீங்கள் அறுக்க வேண்டிய ஆட்டை நீங்கள் அறுத்து குர்பானி கொடுத்து விடுங்கள், அதை பார்த்தால் அவர்களும் செய்வார்கள் என்று சொல்ல, சரி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் போனார்கள், ஆடை அறுத்தார்கள். நபிகள் நாயகம் ஆடை அறுப்பதாக கண்ட அந்த நபி தோழர்கள் விரைந்து தன்னுடைய ஆடுகளை குர்பானி கொடுத்தார்கள். பாருங்கள், சொல்லும் பொழுது அதை உடனே அக்செப்ட் செய்து சஹாபா நபி தோழர்கள் போகவில்லை ஒரு கவலையில். ஆனால் பிராக்டிகலா நபிகள் நாயகம் அறுப்பதை கண்ட பிறகு போது அவர்களும் விரைந்து சென்றார்கள். பாருங்கள், இங்கு மனைவி சொன்ன ஆலோசனை. இப்படி இன்னும் பல உதாரணங்களை நாம் தேடி சொல்லலாம். ஆக மனைவிக்கு மனைவியுடைய அந்தஸ்தை தர வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. வேலைக்காரி கிடையாது மனைவி, லைஃப் பார்ட்னர். அவர்களுக்கென ஒரு வீட்டில் ஒரு அந்தஸ்து உண்டு. முடிவெடுக்கக்கூடிய இடத்தில் கணவர் தான் இருக்கிறார். ஆனால் மனைவிக்கு ஆலோசனை தரக்கூடிய ரைட்ஸ் இருக்கிறது, அந்த ரைட்ஸை கொடுங்களே. மனைவி வேலைக்காரி கிடையாது. ஆகவேதான் நபிகள் நாயகம் அவருடைய வீடு ஒரே ஒரு அறைதான், பெரிய வீடு, 2 BHK 3 BHK எல்லாம் கிடையாது, ஒரே ஒரு வீடு, ஒரே ஒரு அறை. வீட்டில் அதிகமான மெம்பர்ஸும் கிடையாது, மனைவி அவ்வளவுதான்.
இருந்தாலும் கூட வீட்டு வேலைகளில் நபிகள் நாயகம் தன்னுடைய மனைவிமார்களுக்கு சப்போர்ட் செய்வார், உதவி செய்வார். தன்னுடைய பல வேலைகளை அவரே செய்து கொள்வார். வீட்டு வேலைகளிலும் நபிகள் நாயகம் மனைவிமார்களுக்கு உதவி செய்வார் என்று ரசூலை பற்றி பார்க்கிறோம். ஆக இஸ்லாம் என்ன சொல்கிறது? மனைவியை வேலைக்காரியாக ட்ரீட் செய்யக்கூடாது, அழகிய விதத்தில் லைஃப் பார்ட்னர் அவர்கள் அழகிய விதத்தில் நடந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. இஸ்லாம் கொடுமைப்படுத்துகிறதா பெண்களை? அல்லது பெண்களுக்கு ஒவ்வொரு ஸ்டேஜிலும் அவர்களுடைய உரிமையை தருகிறதா? அதே போல் அன்பானவர்களே, இதே பெண் ஒரு தாய் என்கிற ஒரு அந்தஸ்தில் இருக்கும் பொழுது இஸ்லாம் என்ன சொல்கிறது? தாய் என்கிற அந்தஸ்தில் இருக்கக்கூடிய அந்த பெண்ணை பிள்ளைகள் எப்படி நடத்த வேண்டும் என்று சொன்னால், ஒரு நபி தோழர் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, நான் நன்மை செய்வதற்கு யார் அதிகம் உரிமை உள்ளவர்கள்? நான் நன்மை செய்ய வேண்டும், பணிவிடை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அதிகம் உரிமை உள்ளவர்கள் யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உமது தாய். பிறகு யார்? கேள்வி என்ன? பிறகு யார்? ரசூல் சொன்னார்கள், உமது தாய். பிறகு யார்? யார் ரசூலல்லாஹ் என்று கேட்க, உமது தாய். பிறகு யார்? நான்காவது முறை பிறகு யார்? யார் ரசூலுல்லாஹ் என்று கேட்க, உமது தந்தை என்று சொன்னார்கள். மூன்று தடவை நான் நன்மை செய்வதற்கு, நான் உபகாரம் செய்வதற்கு, நான் சர்வ் செய்வதற்கு அதிகம் ரைட்ஸ் உள்ளவர்கள் யார் என்று கேட்க நபிகள் நாயகம் மூன்று தடவை உமது தாய், உமது தாய்க்கு நன்மை செய், உமது தாய்க்கு பணிவிடை செய். பிறகு பிறகு என்று கேட்டாலும் மூன்று தடவை சொன்னார்கள். நான்காவது முறைதான் உமது தந்தை. கண்ணியப்படுத்துவது கௌரவப்படுத்துவது என்று வந்தால் தந்தையுடைய அந்தஸ்து பெரியது, அடுத்து தாய். ஆனால் நாம் நன்மை செய்வதற்கு அதிகம் தகுதி உள்ளவர் யார் என்று சொன்னால் ஃபர்ஸ்ட் தாய், அடுத்து தந்தை. அதுவும் மூன்று தடவை. நான் உங்களிடத்தில் கேட்கிறேன், உதாரணத்திற்கு உலகத்தின் மிக வல்லரசு நாடு எது? அமெரிக்கா என்று சொன்னால், பிறகு எது என்று சொன்னால் அமெரிக்கா என்று சொன்னால் சரியாகுமா அந்த பதில்? பிறகு யார் என்று கேட்டால் என்ன சொல்ல வேண்டும்? பிறகு ஓகே சைனா, பிறகு யார் என்று சொன்னால் ஓகே ரஷ்யா என்று அடுத்த பேர் தானே சொல்ல வேண்டும். ஆனால் இங்கு பாருங்கள், நான் அதிகம் பணிவிடை செய்வதற்கு தகுதியானவர்கள் யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உமது தாய். பிறகு யார் என்று கேட்டால் உமது தாய். பிறகு யார்? உமது தாய். அந்த அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாய்க்கு ஒரு பெரிய அந்தஸ்தை கொடுத்திருக்கிறார்கள். அன்பானவர்களே, தாயாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை பிள்ளைகள் எப்படி அழகிய விதத்தில் நடத்த வேண்டும், அவர்களுக்கு எவ்வளவு பணிவிடை செய்ய வேண்டும். தாயோ அல்லது தந்தையோ முதுமை அடைந்த நிலையில், வயோதிகம் அடைந்த நிலையில் இருந்தால் அவர்களை பார்த்து சீ என்று கூட சொல்லக்கூடாது என்று இஸ்லாம் சொல்கிறது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். அதாவது வயோதிகம் அடைந்த அல்லது முதுமை அடைந்த ஒரு தாய், வா ஒரு டம்ளர் தண்ணி கொண்டு வா என்று சொன்னா, அடிக்கடி வேலை சொல்கிறார்கள் என்கிற அடிப்படையில் சில பிள்ளைகள் என்ன செய்வார்கள், ஒரு வேலை சொன்னால் இப்ப கடைக்கு போய் இது வாங்கிட்டு வா என்று சொன்னால் அந்த சவுண்ட் இருக்கிறது, அந்த சி என்கிற சவுண்ட், அதை குறித்து அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், தாய் அல்லது தந்தையை பார்த்து சி என்று கூட சொல்லக்கூடாது.
ஆக இஸ்லாம் கொடுமைப்படுத்துகிறதா பெண்களை? அல்லது மக்கள் கொடுமைப்படுத்தும் பொழுது கொடுமைப்படுத்தக்கூடாது, பெண்களுக்கு ஒவ்வொரு ஸ்டேஜிலும் அவர்களுடைய உரிமையை தாருங்கள் என்று இஸ்லாம் சொல்கிறதா? சரி, இதே பெண்கள் அவருடைய தந்தையோ அல்லது கணவரோ அல்லது பிள்ளை யாரோ இறந்து விட்டால் அவர்களுடைய சொத்தில் உரிமை இல்லாத ஒரு நிலையில் பெண்கள் இருந்தார்கள். இதற்கு மத்தியில் இஸ்லாம் தான் வந்து என்ன செய்கிறது, தாய்க்கு இவ்வளவு பங்கு பிள்ளையுடைய சொத்தில் இருந்து, ஹஸ்பண்ட் இறந்து விட்டால் மனைவிக்கு இவ்வளவு பங்கு, அண்ணன் தம்பி என்று இறந்து விட்டால் இவ்வளவு பங்கு, அக்கா தங்கச்சி என்று இறந்து விட்டால் இவ்வளவு பங்கு என்று ஒவ்வொரு நிலையிலும் நெருங்கிய உறவாக அந்த பெண் இருந்தால் அந்த பெண்ணுக்கு என்ன சொத்துரிமை என்பதை இஸ்லாம் தெளிவாக நமக்கு சொல்கிறது. ஆக இஸ்லாமா பெண்களுடைய உரிமை தராமல் கொடுமைப்படுத்துகிறது இவ்வாறு. ஆக இதெல்லாம் என்னது? பொய் பிரச்சாரம் இஸ்லாத்துக்கு எதிராக. இஸ்லாம் பெண்களுக்கு என்ன உரிமைகளை தருகிறது என்று ஒரு கோணத்தில் நீங்கள் படித்து பாருங்கள். இன்னொரு கோணத்தில் இஸ்லாம் பெண்களுக்கு இந்தந்த சட்டங்களை நீங்கள் பேணி நடக்க வேண்டும் என்று சொல்கிறது என்று சொன்னால் ஏன் சொல்கிறது, என்ன காரணம், என்ன நோக்கம் என்பதை சிந்தித்து பாருங்கள். இந்த கோணத்தில் நாம் இஸ்லாம் பெண்கள் தொடர்பாக சொல்லக்கூடிய விஷயங்களை நாம் படித்து பார்த்தால் ஒருபோதும் இஸ்லாம் பெண்களை கொடுமைப்படுத்தவில்லை. மாறாக பெண்களுடைய நல்லதுக்காக, பெண்களுடைய பாதுகாப்புக்காக தான் இஸ்லாம் இந்த சட்டங்களை சொல்கிறது. அதே நேரத்தில் இஸ்லாம் தான் பெண்களுடைய உரிமைகளை பாதுகாக்கிறது என்பதை நாம் நிச்சயமாக புரிந்து கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இஸ்லாத்தை உண்மையான விதத்தில் புரிந்து கொள்ளக்கூடிய, நேர்மையான பார்வையில் இஸ்லாத்தை பார்த்து அதை புரிந்து கொள்ளக்கூடிய, இஸ்லாத்தின் இந்த அழகிய விஷயங்களை எல்லாம் பிறருக்கு எடுத்துரைக்கக்கூடிய நற்பாக்கியத்தை எல்லாம் நமக்கு தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.